ஓம் வாராகித்தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை ஆவணி முதல் நாள் விஷ்ணுபதி புண்ணிய காலம். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல மறக்காமல் இந்த மூன்று விஷயங்களை செய்யுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்னென்ன விஷயங்கள், இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல நாம என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நாம் அந்த பதிவுல பார்க்கலாம். நாளைய தினம் ஆவணி முதல் நாள் ரொம்ப ரொம்ப விசேஷமாக நம்மளுக்கு வருகிறது. அதுவும் மூன்று விசேஷங்கள் இருக்கிறது. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆவணி முதல் நாள் ஒன்று, நாளைய தினம் சனி மகா பிரதோஷம். விஷ்ணுபதி புண்ணிய காலத்திலேயே நம்மளுக்கு ஆவணி ஒன்று பிறக்கிறது. ஆவணி ஒன்று, கார்த்திகை ஒன்று, மாசி ஒன்று, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணுபதி புண்ணிய கால நாள். இந்த நாள்ல நம்ம விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல நாம என்ன செய்யணும்? இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல யார் ஒருவர் பெருமாளை வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் பணம், பேர், புகழ், ஆடை, ஆபரணங்கள், செல்வமிக்க ஒரு செல்வந்தராக வாழ்வார் அப்படிங்கிறது ஐதீகம். அதனாலதான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துக்கு அவ்வளவு விசேஷமா எல்லாருமே பெருமாளை வந்து வழிபாடு செய்வாங்க. நான் போன தடவை விஷ்ணுபதி புண்ணிய காலத்திலே எப்படி பெருமாளை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பத்தி த தனியாவே நான் ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். நாளைய தினத்தில் வரக்கூடிய விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல மூன்று விஷயங்கள் நாம கட்டாயம் செய்யணும். அதனால ஒன்னொன்னா நாம இதுல பார்க்கலாம். எந்த ஒரு இப்ப பதிவையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் எத்தனை மணில இருந்து எத்தனை மணி வரைக்கும் நம்மளுக்கு இருக்குது அப்படின்றத பாத்திரலாம். நள்ளிரவு பனிரெண்டு மணியில் இருந்து காலை பத்து முப்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் விஷ்ணுபதி புண்ணிய காலம். இப்ப நம்மளுக்கு நள்ளிரவுல எல்லாம் கோயில் திறந்திருக்காது. அப்ப உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்கள் எத்தனை மணிக்கு திறக்குதுன்னு பார்த்துக்கோங்க. நாலு மணிக்கு திறக்குதா, ஆறு மணிக்கு திறக்குதா, பத்து முப்பது மணிக்குள்ள நீங்க பெருமாள் கோவிலுக்கு நீங்க என்ன வாங்கிட்டு போகணும்னா துளசி மாலை வாங்கிட்டு போகணும். கட்டாயம் அதை வாங்கிட்டு போங்க, யாருமே மறந்துடாதீங்க. ரொம்ப விசேஷமானது. இருபத்தி ஏழு பூக்கள், அது எந்த பூக்களா இருந்தாலும் பரவாயில்ல. மல்லிகை பூ தாம்மா இருக்குது பரவாயில்ல, முல்லைப்பூ இருக்குது, செவ்வந்தி பூ இருக்குது, ரோ ரோஜா பூ இருக்குது. இருபத்தி ஏழு இது வந்து ஒரு எண்ணிக்கைக்காக மட்டுமே நாம இந்த பூக்களை பயன்படுத்துகிறோம். அதனால இந்த பூ தான் கொண்டு போகணுமா அந்த பூ தான் கொண்டு போகணுமான்னு கமெண்ட்ஸ்ல யாரும் கேட்க வேண்டாம். இருபத்தி ஏழு பூக்கள் அப்படின்னு எண்ணிக்கையில நீங்க எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கொடி மரத்தோட நீங்க வந்துட்டு நான் பெருமாள் கர்ப்பகிரகத்தை சுத்தி வரணும். ஒரு தடவை நீங்க சுத்தி வந்துட்டீங்கன்னா ஒரு பூவை எடுத்து கொடி மரத்துல வச்சிடுங்க.
நீங்க சுத்தி வரும்போது ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லிட்டே வரணும். நீங்க இருபத்தி ஏழு முறை சுத்தணும் அப்படிங்கிறதுக்காக பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட பேசிக்கிட்டே வர்றது, வேடிக்கை பார்த்துக்கிட்டே வர்றது, இந்த மாதிரி எதுவுமே நாம செய்யக்கூடாது. இருபத்தி ஏழு முறை நாம சுற்றி வரும் பொழுது முழுக்க முழுக்க நீங்க பெருமாளை நினைத்து கொண்டே சுத்தி வர வேண்டும். அவரின் நாமத்தை ஜெபித்து கொண்டே நீங்க வரணும். இருபத்தி ஏழு முறை வலம் வந்த பிறகு முதல்ல கருவடா கருடாழ்வாரை நாம வழிபாடு செஞ்சுட்டு அதற்கப்புறம் பெருமாளை பாதத்தில் இருந்து அப்படியே மேல் நோக்கி அவருடைய திருமுகத்தை பார்த்து தரிசனம் செய்து வழிபாடு செஞ்சுட்டு நீங்க வாங்கி கொண்டு போயிருந்த துளசி மாலையை பெருமாளுக்கு சாத்திட்டு இரண்டு நெய் தீபங்கள் ஏத்தி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இது கோயிலுக்கு போறப்ப அங்க கோவில்ல செய்யக்கூடிய விஷயம். சரி, கோவில்ல முடிச்சாச்சு. திருப்பி நாம வீட்டுக்கு வரும்போது ஒரு மஞ்சள் தூள், இல்லைன்னா விரலி மஞ்சள், மஞ்சள் கிழங்கு, மஞ்சள் தூள், இப்படி எது வேணாலும் நீங்க வாங்கிக்கலாம். ஒரு பாக்கெட் கல் உப்பு, ஒரு இருபது ரூபாய்க்கு பச்சை கற்பூரம், இவ்வளவுதான். இது மூணையுமே நீங்க வாங்கிட்டு வாங்க. இது மூன்றுமே வந்து பெருமாளுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் பிடித்தமான பொருள். இதை நீங்க வாங்கி கொண்டு வாங்க. வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் நான் இப்போ நீங்க வீட்டுல வந்ததுக்கு அப்புறம் இப்ப கோவில்ல இருந்து நீங்க வாங்கிட்டு வந்ததை வச்சு நாம ஒரு பரிகாரத்தையும் செய்ய போறோம். பண வரவிற்காக நாம பெருமாள் ஆலயங்களுக்கு சென்றால் கண்டிப்பாக துளசி இலைகளை நம்மளுக்கு பிரசாதமாக கொடுப்பாங்க இல்லையா? அப்ப அங்கு வாங்கிட்டு வந்திருக்கக்கூடிய அந்த துளசி இலைகளை ஒரு பச்சை நிறம் இல்லைன்னா மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த துளசி இலைகளை வந்து வச்சுக்கோங்க. பெருமாள் கோவில்ல இருந்து அவங்க வந்து பெருமாள் பாதத்திலிருந்து எடுத்து கொடுத்துருக்கக்கூடிய அந்த துளசி இலைகளை தான் நம்ம பயன்படுத்தணுங்க. நீங்க வீட்டில் இருக்கு, செடியில இருக்கு, நாங்க பறிச்சுட்டு வந்து வச்சுக்கலாமா அப்படின்னா அது பலன் அளிக்காது. அதனாலதான் காலையில விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல நம்ம போய் வழிபாடு செஞ்சு அந்த பிரசாதம் வாங்குவது அப்படிங்கிறது பண வரவை அதிகப்படுத்தக்கூடியது. அதனாலதான் நான் அதை க கவனமா நான் உங்ககிட்ட சொல்றேன். அந்த துளசி இலைகளை வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்க விரலி மஞ்சள் இல்ல மஞ்சள் கிழங்கு எது வாங்கிட்டு வந்திருந்தாலும் அதை வந்து நீங்க ஒரு விரலி மஞ்சள் வச்சுக்கோங்க. இப்ப நான் மஞ்சள் தூளாதாமா வாங்கிட்டு வந்தேன்னா கொஞ்சமா நீங்க ஒரு சிட்டியாட்டம் அதுல வந்து மஞ்சள் தூள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கல் உப்பு கொஞ்சம் வச்சுக்கோங்க. ஒரு கைப்பிடி கூட நீங்க தாராளமாக வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு ரூபாய் நாணயம், ஒரு துண்டு பச்சை கற்பூரம், இதெல்லாம் வச்சுட்டு ஒரு முடிச்சா தயார் பண்ணிட்டு உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெருமாள் படங்கள் இருக்குது அப்படின்னா அவருக்கு ஒரு தீபத்தை ஏத்திட்டு இந்த முடிச்ச உங்க வ வலது கையில வச்சுட்டு நீங்க வந்து பெருமாள் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
எங்க வீட்டுல என்றென்றைக்கும் செல்வம் நிறைந்து இருக்கணும், நிலைத்து இருக்கணும், பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னு மனதார பெருமாளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த முடிச்ச கொண்டு போய் நீங்க எங்க பணம் வச்சு எடுத்து புழங்குறீங்களோ அந்த இடத்துல வைங்க. அது பணப்பெட்டி, பர்ஸு, ஹேண்ட்பேக், ஒரு மஞ்சப்பையில தாம்மா போட்டிருக்கிறோம், சின்னதாக ஒரு டப்பால தாம்மா போட்டு வைக்கிறோம், எங்ககிட்ட எல்லாம் பணப்பெட்டியெல்லாம் கிடையாது அப்படின்னா நீங்க எங்க பணம் வச்சு எடுக்கிறீங்களோ அந்த டப்பால அந்த இடத்துல இந்த முடிச்ச வச்சிருங்க. இப்படி ஒவ்வொரு விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல பெருமாளை யார் ஒருவர் இப்படி வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். எப்படிமா கோடி கோடியா கொட்டுன்னு சொல்றீங்களே, அது எப்படி நடக்கும் அப்படின்னு கேக்குறீங்களா? இந்த பண வரவை உங்களுக்கு வருவதற்காக ஒரு சூழ்நிலைகளை பெருமாள் உருவாக்குவார். இப்ப உங்களுக்கு பணம் என்ன வரும்? நீங்க ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அந்த வேலையில ப்ரொமோஷன் கிடைக்கும், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், அதனால பண வரவு உங்களுக்கு அதிகரிக்க கூடும். இல்ல ஒரு பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா புதிய கஸ்டமர்கள் வருவாங்க, அதன் மூலமாக உங்களுக்கு வருமானம் பெருகும், பண வரவு அதிகரிக்கும். இந்த மாதிரி பண வரவை அதிகரிக்கக்கூடிய எல்லா வாய்ப்புகளையும் பெருமாள் உங்களுக்கு ஏற்படுத்துவார். கோடி கோடியாக கொட்டும் அப்படின்னா வீட்டுல உட்கார்ந்துட்டு நான் அப்படியே கூரையை பிச்சுட்டு கொட்டும் அப்படின்னு சொல்றதாக நீங்க கணக்குல எடுத்துக்கொள்ள வேண்டாம். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளில் எதெல்லாம் பண பண வரவு அதிகரிக்கக்கூடிய வழிகள் இருக்குதோ அதை வந்து பெருமாள் கண்ணார காண்பிப்பார். அந்த வழியை நம்ம கவனமா பிடிச்சுக்கிட்டு அந்த வாய்ப்பை நம்ம சரியா பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இதுலதான் நம்ம விஷயமே இருக்கு. அதனால விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல பெருமாளை வழிபாடு செய்பவர்கள் அவர்களுடைய ஜாதகத்திலேயே நீ பிச்சைக்காரனாதான் வாழ்வ, பிச்சைக்காரனாதான் சாகுற வரைக்கும் நீ இருப்ப அப்படின்னு இருந்தால் கூட இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை சரியாக பயன்படுத்தி பெருமாளை வழிபாடு செய்து இந்த பரிகாரங்களை செஞ்சீங்க அப்படின்னாலே நீங்க கோடீஸ்வரனாவதற்கான முதல் அடியை எடுத்து வச்சுட்டீங்க. கண்டிப்பா உங்களுக்கு பண வரவுக்குண்டான ஒரு வாய்ப்பை பெருமாள் உருவாக்குவார். அதனால ரொம்ப நம்பிக்கையோட பெருமாளை வந்து வழிபாடு செய்யுங்க. காலையில பத்து முப்பது மணிக்குள்ள இந்த வழிபாட்டை எல்லாம் செய்து இப்ப நான் சொல்லியிருந்த கூடிய அந்த பரிகாரத்தையும் பத்து முப்பது மணிக்குள்ள நீங்க செய்து முடித்திருக்க வேண்டும். இப்படி ஒவ்வொரு விஷ்ணுபதி புண்ணிய காலத்துக்கும் நான் தனியா ஒரு பதிவு கொடுக்குறேன், அதை பார்த்து பயன்பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.